எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தண்டையணி வெண்டையம் கிங்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே. தண்டையணி வெண்டையம் கிண்கிணி சதங்கையும் தன்கழல் சிலம்புடன் கொஞ்சவே நின் தந்தையினை முன்பரிந்தின்பபுரி கொண்டுனன் சந்தொடமணைந்து நின்றன்பு போல. தந்தையினை முன்பரிந்தின்பபுரி கொண்டுனன் சந்தடமணைந்து நின் அன்பு போல. கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேரும். கண்டுரகடம்புடன் சந்தமகுடங்களும் கஞ்சமலர் செங்கையும் சிந்துவேரும். கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ. கண்களும் முகங்களும் சந்திர நிறங்களும் கண்குளிர எந்த முன் சந்தியாவோ. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழவெங்களங்கொண்ட போது. புண்டரிகரண்டமும் கொண்ட பகிரண்டமும் பொங்கியழவெங்களங்கொண்ட போது. பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கிலும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. பொன்கிரிய நஞ்சிறந்தெங்கிலும் வளர்ந்து முன் புண்டரிக தந்தையும் சிந்தை கூற. கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்த முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்தவேளே. கொண்ட நடனம் பதம் செந்திலும் எந்த முன் கொஞ்சி நடனங்கொளும் கந்தவேளே. கொங்கை குரமங்கையின் சந்தமண முள்திடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கொங்கை குரமங்கையின் சந்தமண முள்திடும் கும்பமுனி கும்பிடும் தம்பிரானே. கண் குளிர எந்த முன் சந்தியாவோ. ஓ.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் அறுபத்தி இரண்டாவது பாடலின் பொருள் இது. தண்டை என்கின்ற காலணி, வெண்டையம் என்கின்ற வீரக்காலணி, கிண்கிணி சலங்கையும் அருள் கழல்களும் சிலம்புடன் எல்லாம் ஒன்றுபட்டு கொஞ்சி ஒலிக்க உன் தந்தை சிவன் அன்புடன் வலம் வந்து நல்ல மகிழ்ச்சி கொண்டு அணைத்து நிலைத்து நின்ற அந்த அன்பு போலவே இப்போது நான் உன்னை கண்டு மனம் ஒன்றுபட கடம்ப மாலையும் அழகிய மணிமுடிகளும் தாமரை மலர் போன்ற சிவந்த கைகளும் சூரனை அழித்த வேலும் பன்னிரு கண்களும் ஆறு திருமுகங்களும் அவற்றில் தோன்றும் நிலவொளியுடன் என் கண் குளிரும்படியாக என் முன் வந்து தோன்ற மாட்டாயோ? தாமரையில் தோன்றியவன் பிரம்மன் உலகமும் அதனை உட்கொண்ட வெளி அண்டங்களும் மகிழ்ச்சி பொங்கி எழ நீ போர்க்களம் புகுந்தபோது பொன்மாலை என்னும்படி அழகு சிறந்த எல்லா திசைகளிலும் நிறைந்து நின்று தாமரைக்கண்ணன் திருமாலும் தந்தை சிவனும் மன மகிழ்ச்சி கொள்ளும்படியாக நீ கொண்ட நடன பாதங்கள் திருச்செந்தூராகிய இந்த பதியில் என் கண் முன் கொஞ்சி நடனம் கொள்ளும் கந்தனாகிய மன்மத சுரூபனை, குரமங்கை வள்ளியின் சந்தன மணம் வீசும் மார்பை நுகர்கின்ற தம்பிரானே, அகத்திய முனிவர் தொழும் தம்பிரானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.